வந்தனம். கடல் கொண்டு மலை கொண்டு வளம் கொண்ட நாடு நம் தமிழ்நாடு. ஜூலை பதினெட்டு என்ன முக்கியமான நாள் அப்படின்னு இங்க யாராவது ஒருத்தர் சொல்ல முடியுமா? கை தூக்குங்க மாணவர்கள். தமிழ் எந்திரிச்சு சொல்லுங்க. கரவொலி கொடுங்க. தமிழ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு மறைந்த முன்னாள் முதல்வர் சி என் அண்ணாதுரை அவர்கள் சட்டமன்றத்தில் தமிழ்நாடு என்ற பெயர் மாற்றம் செய்யப்பட்ட உன்னதமான நாள் ஜூலை பதினெட்டு. கர்ம வீரர் கல்வி கண் கண் திறந்த முன்னோடி முதல்வர் காமராஜர் அவர்களுடைய பிறந்த நாள் ஜூலை பதினைந்தை சிறப்பிக்கும் விதத்திலும், தமிழ்நாடு நாளாகிய ஜூலை பதினெட்டை சிறப்பிக்கும் விதத்திலும் தமிழக அரசு வழிகாட்டி இருக்கக்கூடிய தமிழ் கூடல் நிகழ்ச்சியை சிறப்பிக்கும் விதத்திலும் நாமக்கல் மாவட்டம் குள்ளநாயக்கன்பாளையம் அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவர்களுக்கு தமிழ் சிந்தனை பேரவை மூலமாக பேச்சு போட்டி மற்றும் கட்டுரை போட்டிகள் நடத்தப்பட்டன. மாணவர்கள் சிறப்பாக பங்கெடுத்துக் கொண்டீர்கள், மகிழ்ச்சி. அது மட்டுமல்லாமல் தமிழ் சிந்தனை பேரவையானது ஆண்டுதோறும் தமிழில் பொதுத் தேர்வில் முதல் மதிப்பெண் பெறக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு தமிழ் சுடர் என்ற விருதை வழங்கி கௌரவிக்கின்றது. ஏன் இதை செய்கிறோம் என்றால், இன்று தங்கிலீஷ் என்று ஒரு புரியாத பாஷை, ஒரு யாருக்கும் உடன்படாத ஒரு மொழியை நாம் எல்லோருமே தவறாக பேசிக் கொண்டிருக்கிறோம். ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு வழி கேட்டா கூட, சார் எப்படி போகணும்னு கேட்டா பதில் சொல்றவர் இப்படி சொல்லுவார், ஸ்ட்ரைட்டா போங்க, லெஃப்ட்ல கட் பண்ணுங்க, மறுபடியும் ரைட் எடுங்க, ஒரு you turn போடுங்க அப்படிம்பாங்க. இது என்ன பாஷை? இது யார் உருவாக்குனது? நம்ம நம்மளுடைய தாய்மொழியை சிதைக்கிறோம். அதை சீர்படுத்த வேண்டும் என்ற உன்னத நோக்கத்தில் தான் தமிழ் சிந்தனை பேரவையானது பிற மொழி கலப்பில்லாமல் எளிய தமிழ், இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் உலகின் மூத்த மொழி எதுங்க? மூத்த குடி. உலகிற்கே நாம் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற ஒரு அறநெறி கோட்பாடை வகுத்து வாழ்ந்து வகுத்து வழிகாட்டியவர்கள் நமது முன்னோர்கள். அவர்கள் வழிவந்த நாம் அதை ஒருபோதும் சிதைக்கக்கூடாது, சீர்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் இது போன்ற பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி நடத்தப்பட்டு பரிசளிப்பு விழா நடத்துகின்றோம். அது மட்டுமல்லாமல் மாணவ செல்வங்கள் படிக்கும் காலத்திலிருந்தே அதை பயன்படுத்த வேண்டும். ஐந்தில் வளையாதது அப்ப இப்ப இருந்தே உங்களுடைய பேச்சு உச்சரிப்பு முடிந்தவரை தமிழில் பேச வேண்டும், பிற மொழி கலப்பில்லாமல் பேச வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் தொடர்ந்து இந்த மூன்று மாவட்டங்களிலும், அதாவது ஈரோடு, சேலம், நாமக்கல் மாவட்டங்களில் இது போன்ற தமிழ் ஆர்வம் உடைய நிகழ்வுகளை தொடர்ந்து முன்னெடுத்து வருகின்றோம். மாணவ செல்வங்கள் நீங்கள் இன்னும் அதிகம் பேர் பங்கு கொள்ள வேண்டும். அது மட்டுமல்லாமல் தமிழில் இந்த வருடம் பத்தாம் வகுப்பில் ஒருவரும் பனிரெண்டாம் வகுப்பில் ஒருவரும் முதல் மதிப்பெண் பெற்றிருக்கிறார்கள். வரும் வருடத்தில் இது இரண்டு இலக்கத்தில் நீங்கள், அதாவது பத்திற்கும் மேற்பட்டவர்கள் முதல் மதிப்பெண் பெற்றாலும் உங்களை ஊக்குவிக்க பரிசு கொடுத்து உங்களை வழி நடத்துவதற்கு தமிழ் சிந்தனை பேரவை காத்திருக்கிறது. எண்ணிக்கை அல்ல, எத்தனை பேர் முதல் மதிப்பெண் எடுத்தாலும் அவர்களுக்கு பரிசு வழங்க தமிழ் சிந்தனை பேரவை காத்திருக்கிறது என்பதை மகிழ்ச்சியுடன் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பொதுத் தேர்வில் மதிப்பெண்கள் அடிப்படையில் முதல் மூன்று இடம் பெற்ற மாணவ செல்வங்களுக்கு, அதாவது பத்தாம் வகுப்பிலும் சரி பன்னிரெண்டாம் வகுப்பிலும் சரி, அவர்களுக்கும் பரிசு வழங்க இருக்கின்றோம். இந்த எண்ணிக்கை கூட வேண்டும் என்பதுதான் தமிழ் சிந்தனை பேரவையின் நோக்கம். இப்போ நூறுங்கிறது தான் முதல் மதிப்பெண். ஒவ்வொருவரும் உங்களோட பங்களிப்பை உங்களுக்காக, உங்களுடைய பெற்றோர்களுக்காக நீங்கள் அதையெல்லாம் நினைவு கூர்ந்து உங்களுடைய திறமையை கல்வியின் மூலமாக வெளிப்படுத்த வேண்டும். கல்வி என்பது வெறும் பாடத்தில் மட்டுமல்ல, வாழ்க்கையிலும் நாம் படிக்க வேண்டியது நிறைய இருக்கிறது. வாழ்க்கை கல்வியையும் நீங்கள் ஆசிரியர்கள் மூலமாக, அவர்களுடைய அனுபவத்தின் மூலமாக நீங்கள் படிக்க வேண்டும். படிப்பீங்களா? அதாவது பொது இடத்தில் எப்படி இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிறத உங்களுடைய பெற்றோர்கள் மூலமாகவும் ஆசிரியர்கள் மூலமாகவும் நீங்கள் கற்று கடைபிடித்து வருங்காலத்தில் நீங்கள் பிறருக்கு கற்பிக்கும் விதத்தில் உங்களை நீங்கள் மேன்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை தமிழ் சிந்தனை பேரவை மூலமாக இங்கே வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். அடுத்து பரிசளிப்பு விழாவிற்கு செல்லலாம். இதுல நிறைய பேர் பங்கெடுத்துக்கிட்டீங்க. இதுல இந்த கட்டுரை போட்டியில நீங்க எழுதி கொண்டு வரும் பொழுது ஒரு பத்திரிகையில வந்த செய்தி அல்லது யூடியூப், ஃபேஸ்புக் இந்த மாதிரி இருக்கிறத பார்த்து அப்படியே எழுதாம உங்களுடைய எழுத்து நடையை அங்க கொண்டு வாங்க. உங்களுடைய கற்பனைக்கு இது ஒரு தீனி போடும் விதத்துல நீங்க எழுதணும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஒண்ணு பார்த்து அப்படியே நகல் எடுத்தேன் அப்படின்னு இருக்காதீங்க. இப்போ உணவுல பாத்தீங்கன்னா அசைவம் சொல்றேன்னு யாரும் தவறா எடுத்துக்க வேண்டாம். இந்த நாட்டுக்கோழி பிடிக்குமா பிராய்லர் கோழி பிடிக்குமான்னு கேட்டா எல்லாரும் என்ன சொல்லுவாங்க? என்ன சொல்லுவாங்க? எது நல்லதும்பாங்க?
நாட்டுக்கோழி. ஏன்? அதுதான் வீரியம் அதிகம், சுவை அதிகம், உடலுக்கும் ஆரோக்கியம். அதே மாதிரிதான் நாட்டுக்கோழி மாதிரிதான் நீங்க அரசு பள்ளி மாணவர்கள். தனியார் பள்ளி மாணவர்கள் வந்து என்ன நகல் எடுக்கிற மாதிரி தான் இருப்பாங்க, செராக்ஸ் மிஷின் மாதிரி தான் இருப்பாங்க. மதிப்பெண்கள் அதிகம்னு சொல்லணும் கூட உங்களை மாதிரி பரந்துபட்ட உலகியல் அறிவு வந்து அரசு பள்ளி மாணவர்களுக்கு தான் அதிகம். ஏன் இதை நான் சொன்னது உங்களை வாழ்த்தி தானே சொல்லிட்டு இருக்கேன். உங்க கையும் கண்ணும் என்னாச்சு? உங்களுக்காக உங்களை பற்றி உயர்வாக சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது நீங்கள் உறக்கத்தில் இருப்பதை போல இப்படி மெய்மறந்து இருக்கிறீங்களா இல்லை என்னன்னு தெரியல. எ- எந்த இடத்துல நம்ம சிரிக்கணும், எந்த இடத்துல உணர்வை மகிழ்ச்சியோட வெளிப்படுத்தணும்னு ஒண்ணு இருக்கு. வாழ்க்கையில எல்லாருக்குமே நவரசம் என்பது உண்டு. முதல்ல நவரசம் என்னங்கிறத தெரிஞ்சு அதுல வியப்பு, அதே மாதிரி சிரிப்பு அப்படிங்கிறதெல்லாம் நீங்க அடிக்கடி வெளிப்படுத்தணும். உங்களுடைய சக மாணவி மாணவர் யாராவது சாதித்தால் வியப்பில் உங்கள் கண்கள் விரிய வேண்டும். மகிழ்ச்சியில் உங்களுடைய புன்னகை மலர்வது மட்டுமல்லாமல் கரவொலியும் எழுப்ப வேண்டும் என்பதை இதன் வாயிலாக நான் வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றி. அடுத்தடுத்த நிகழ்வுகளில் நாம் மீண்டும் சந்திப்போம். தற்போது இங்கே வந்திருக்கக்கூடிய மாணவ செல்வங்களுடைய பெற்றோர்களையும் சிறப்பு அழைப்பாளர்களாக வந்திருக்கக்கூடிய திருமதி கவிதா அம்மா அவர்களையும் அவருடைய கணவர் வேலுமணி ஐயா அவர்களையும் தமிழ் சிந்தனை பேரவை நிர்வாகிகள் பராசக்தி, முத்துமணி, ரூபி ஹெர்மல்ஸ், கோபிராவ் ஐயா மற்றும் எங்களுக்கு முதல் இசையிலேயே அழைத்து எங்களை இங்கே வரவழைத்து உங்கள் மத்தியில் பேச வைத்து அழகு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பள்ளியின் தலைமை ஆசிரியர் ராஜா ஐயா மற்றும் உதவி தலைமை ஆசிரியர் மற்றும் அனைத்து ஆசிரியர் ஆசிரியர்களுக்கும் தமிழ் சிந்தனை பேரவை மூலமாக எனது நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை மகிழ்ச்சியுடன் உரித்தாக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். நன்றி.